என்னுடைய அனுபவத்துல நான் இப்பதான் முத முதலா எஸ்கெச் மெம்பர்ஸை வந்து ஒரு துணை முதலமைச்சர் நேரடியா பக்கத்துல எங்களுடைய குறைகள் சொல்றப்ப மகிழ்வா இருந்துச்சு. அவங்க வந்தாங்களா, இது நடந்துச்சா அப்படிங்கிறது எனக்கு கனவுகள் மாதிரி இருக்கிறது.
நம்ம தேடி போகணும், ஆனா அவங்க நம்மளை தேடி வர்றாங்களேங்கிற ஒரு ஆர்வத்தோட தான் எல்லாருமே இருந்தோம்.
இந்த இடமும் சின்னது, இங்க வந்து எப்படி இது பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சோம். அது எங்களுக்கே சஸ்பென்ஸா தான் இருந்துச்சு. நேற்று நைட்டு வரையுமே நாங்க நம்பவே இல்லை.
என் பேர் எஸ் கவிதா. நான் எங்க வீட்டுக்காரர் செந்தில். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. நான் இந்த பழனக்குடி ஊராட்சியில இருக்கேன்.
என் பேர் வி லதா, வீட்டுக்காரங்க பேரு கே வீரமணி. நான் மகளிர் குழுவில் பதினஞ்சு வருஷமா இருக்கேன்.
துணை முதலமைச்சர் UdhayanidhiStalin அவங்க வந்து எங்க ஊராட்சிக்கு வந்தாங்க. வந்து எங்க ஊராட்சியில் உள்ள மகளிர் குழுக்களை எல்லாம் வர சொல்லி அவங்கள்ட்ட வந்து உங்க குழுவை வந்து மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கு, உங்களுக்கு என்ன நிறைகள் இருக்கு, உங்க ஊராட்சிக்கு என்னென்னலாம் தேவைப்படுகிறது.
ம் உட்காந்து உட்காந்து மேடம், திற- திறன் பயிற்சி ஏதாவது கொடுக்கணுமா? தேவைப்படுதா உங்களுக்கு? நீங்க செய்யற தொழிலுக்கு உபயோகமா அரசு சார்பா திறன் பயிற்சி
பயிற்சி கொடுத்தா அவங்க கொஞ்சம்
ம்.
குழு உறுப்பினர்களாக ஒரு நாற்பத்தஞ்சு பேர் இருந்தோம். எல்லார்ட்டையுமே எல்லார் கருத்தையுமே அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயா நிறுத்தி நிதானமாக எல்லார் கருத்தையும் கேட்டாங்க அவங்க.
உங்க குழு பேரு?
ஸ்ரீ சாய் மகளிர் குழு சார்.
ஸ்ரீ சாய் மகளிர் குழு. என்ன பண்றீங்க உங்க குழுல? எத்தனை பேர் இருக்காங்க?
எங்க குழுவில் பன்னெண்டு பேர் இருக்கோம் சார்.
ஆ, எல்லாம் என்ன தொழில் பண்றீங்க?
பன்னெண்டு பேர் மொத்தமா சேர்ந்துங்கிறது தொழில் பண்றது இல்லை சார்.
உட்கார் உட்காந்து.
ஏன்னா எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒர்க் பண்றவங்க அப்படி இப்படின்னு இருந்ததுனால செய்ய முடியல. அவங்கவுங்க ஒண்ணு ஒண்ணு பண்றாங்க சார்.
ஒவ்வொரு வில்லேஜ்லையும் கம்யூனிட்டி எஸ்ஹெச்ஜி ட்ரெயினர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ இவங்க தான் அந்த குழுவினுடைய செயல்பாடுகளை வந்து கண்காணிக்கிறது இவங்க தான்.
வாரத்துக்கு ஒரு கூட்டம் நடத்தணுமா?
நடத்தணும் சார்.
நடத்துறது இல்ல.
நான் எனக்கு வந்து ஒரு ஆளா பார்க்க முடியல, இருபத்தெட்டு குழு இருக்காங்க. எங்க ஊராட்சியில முப்பது மகளிர் சுய உதவி குழு இருக்காங்க. ரெண்டு சிறப்பு குழு இருக்காங்க, ஒரு முதியோர் குழு, மாற்றுத்திறனாளி குழு ஓபன் பண்ணி அவங்க செயல்பட்டு இருக்காங்க.
சாருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருந்துச்சு. முதியோர் குழு, மாற்றுத்திறனாளி குழு, நார்மலா உமன் எஸ்ஹெச்ஜி, முதியோர் குழு இங்க இருக்காங்களா, மாற்றுத்திறனாளி குழு இங்க இருக்கா, அந்த மாற்றுத்திறனாளி குழுல உள்ளவங்க இப்ப என்ன தொழில் பண்றாங்க அப்படின்ற முத கொண்டு கேட்டாங்க.
மாற்றுத்திறனாளி ஒரு குழு இருந்துச்சா?
ஆ, ரெண்டு குழு.
வயதான முதியோர்களுக்கு ஒரு குழு இருந்ததோ?
மாற்றுத்திறனாளி குழு இருக்கு சார்.
ஆ, ஆக்டிவா இருக்காங்களா?
ஆக்டிவா இருக்காங்க இருக்காங்க.
என்ன பண்றாங்க? என்ன தொழில் பண்றாங்க?
ஒருத்தர் வந்து தச்சு பட்டறை இருக்குல்ல, அது வச்சுருக்காங்க சார். இன்னொருத்தவங்க இடியாப்பம் சேல்ஸ் பண்றாங்க சார். அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க ஹோட்டல். அவங்க மூலியமா தான் நீங்கள் காலை சாப்பாடே நாங்கள் சாப்பிட்டோம் அந்த மாற்றுத்திறனாளி மூலியமா.
அப்படியா?
நாங்கள் வந்து மேலோட்டமாக பார்ப்பாங்க, மக்கள்கிட்ட மட்டும் இன்ட்ராக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். ஆனால் சப்ஜெக்ட் ரிலேட்டாகவும் எல்லாமே வாங்கி பார்த்தாங்க.
இந்த பஞ்சாயத்துல வந்து மூணு பேர் ஒர்க் பண்றாங்க. சிஎஸ்டி, சிஆர்பி, எல்ஹெச், எல் பிஎன்சின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து மொபைல் வாங்கி பார்த்து அவங்களுக்கு ஒரு சர்வே கொடுத்தாங்க. ஆஜீவிகாங்கிற ஒரு சர்வே வந்து நம்ம மக்கள் வந்து மந்த்லி த்ரீ குவார்டர்ஸ் ஒன்ஸ் வந்து அந்த ரிஜிஸ்டர் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணும்போது அந்த அந்த ஆப்ல ஏத்திருக்காங்களா இல்லையாங்கிறத வந்து வெரிஃபை பண்ணி பார்த்தாங்க. அதெல்லாம் வந்து ஃபீல்ட் லெவல்ல சார் பார்ப்பாங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லைன்னா நீங்க செய்யறதா
இப்போ நானே பொண்ணு
எவ்வளவு விற்கிறீங்க?
பன்னெண்டு ரூபா பீஸ்.
முதலமைச்சரோட காலை உணவு திட்டம் இருக்கு. கரெக்டா சார் வந்து கேட்டாங்க, அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க வரையும் தானே சாப்பிடுறாங்க, அதுல இருக்கிறவங்க குழுவுல இருப்பாங்களா, அவங்களோட குழந்தைங்க இந்த ஸ்கூல்ல படிக்குதா, இதெல்லாம் எலிஜிபிள், இதை வச்சுதான் நாங்க ஆளே எடுத்தோம். அதையுமே சார் கரெக்டா கேட்டாங்க. அது எங்களுக்கு ரொம்ப இதுவா இருந்துச்சு.
இந்த மக்களை தேடி மருத்துவம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், அது எல்லாமே உங்க பங்களிப்பு இருக்குல்ல, அதை பத்தி சொல்லுங்க. சமைக்கிறாங்க பசங்க அந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்களா? படிக்கிறாங்களா? மக்களை தேடி மருத்துவம். ஓ, உங்களுக்கு மருத்துவம் பார்த்தாங்களா? நான் இங்கேருந்து யாராவது போய் மருத்துவம் பார்த்தீங்களா? எத்தனை வாட்டி வந்தாங்க? மாத்திரை எல்லாம் கொடுத்தாங்களா? கால் சரியாயிடுச்சா?
நீங்க குழுவுல என்ன பண்றீங்க, வார கூட்டம் போடுறீங்களா, சேமிப்பு போடுறீங்களா, லோனை வாங்கி என்ன பண்றீங்க, அது மாதிரி அனைத்து ஆக்டிவிட்டிஸும் ஒவ்வொரு மெம்பர்ஸும் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஒவ்வொரு மெம்பர்ஸையும் கூப்பிட்டு கேட்டாங்க. ஏதோ குழுவுல பாக்குற இந்த பொண்ணுக்கு எப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பாரா அப்படின்னு நிச்சயமா சொல்லுவாங்க.
இங்க பத்து பிளாக் இருக்கும், இருந்தாலுமே சார் எங்க பிளாக்கை வந்து பார்த்ததுக்கு, எங்க பஞ்சாயத்து வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நம்ம நெருங்கி பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். ஆனால் எங்கள் கூடயே தான் அவங்களும் இருந்தாங்க, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல்.
சார் வராங்கன்னு சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் வந்து இப்படி வந்து உட்காந்து பேசுவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஒன் ஹவர் கிட்ட, ஒன் ஹவருக்கு மேலதான் அவங்க உட்காந்து எல்லாமே பொறுமையா எல்லாமே கேட்டுக்கிட்டாங்க.
இப்படிதான் வருவாங்க, இருந்தாலும் நாங்கெல்லாம் பக்கத்துல உட்கார முடியாது, பார்க்க முடியாதுன்னு நினைச்சோம். ஆனா பக்கத்துல உட்காந்து எங்களுக்கு சரிசமமா நாங்க எந்த இருக்கையில உட்காரோமோ அதே இருக்கையில அவங்களும் உட்காந்து எங்களுடைய கருத்தை கேட்டாங்க.
எங்கள் ஊராட்சியில் உள்ள முப்பது எஸ்கெச்சையும் நேரடியாக எளிமையாக எங்களில் ஒருவராக நாங்கள் உங்களுடன் எங்களது குறைகள் மற்றும் நமது ஆட்சியால் மகளிர் பெறும் நிறைகள், எங்கள் ஊராட்சியின் தேவைகள் என அனைத்தையும் உங்களிடம் எங்களில் ஒருவராக கலந்து உரையாடியதற்கு எங்கள் ஊராட்சியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.